இப்போ நம்ம வந்து கொடிவேரி அப்படிங்கிற ஒரு அணைக்கு போக போகிறோம். அருவி மாதிரி தண்ணி கொட்டும். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு எயிட் டு டென் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். ஸோ அது கொடிவேரி போகிறதுக்கு ஏகப்பட்ட ரூட் இருக்குது. நான் ரெண்டு மூணு ரூட்டில் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ கொடிவேரி அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு செக் டேம் அப்படிங்களா, அதாவது தமிழில் வந்து தடுப்பணை அப்படின்னு சொல்லுவாங்க. தடுப்பணையுடைய பர்பஸ் என்ன அப்படின்னம்னா, தடுத்து பல விவசாய பூமிகளை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக கட்டப்படக்கூடிய அணை தான் வந்து தடுப்பணை. இந்த ஊட்டி கேரளா பக்கம் இருந்து வரக்கூடிய மலைகளை வந்து பவானி சேகர் அணையில வந்து தேக்கி வைப்பாங்க. அந்த அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணி வந்து கொடிவேரியோடைய செக் டேம் மினி டேம்ல வந்து தேக்கி வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த மேட்டூர் பக்கம் ஒகேனக்கல் வந்து ஈரோடு கொடுமுடியில வந்து ஜாயின் ஆகும். மேட்டூர் அந்த ஒகேனக்கல் பக்கம் இருந்து வரக்கூடிய தண்ணியும் இந்த பக்கம் பவானி சாகர் டேம்ல இருந்து வரக்கூடிய தண்ணியும் கொடுமுடியில வந்து ஜாயின் ஆகும். அதனாலதான் வந்து கொடுமுடி கூடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர். ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா தொண்ணூறு டிகிரி கட்டடிக்கும் அந்த ரிவர். ரெண்டு பக்கம் இருந்து வரக்கூடிய ரிவர் வந்து பவானி சங்கமேஸ்வரர் கோயில சங்கமிச்சு அப்படியே கொடுமுடி போய் நைன்டி டிகிரி யூட்டர்ன் அடிக்கும். அதுதான் வந்து அகண்ட காவேரியா போயிட்டு இருக்கு. இதுதான் கொடிவேரி. இது ஒரு கொடிவேரி வந்து ஒரு குளிக்கிறதுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட். கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி ரைட் கட் அடிக்கணும். ஸ்கூல் ஸோ இங்கு இரு ரோடு பிரியும், அதுல அப்படியே ரைட் கட் அடிச்சோம்னா இந்த பாலமெல்லாம் தான் ஈஸியா. இதுதான் புதிதாக கட்டப்பட்ட பாலம். நல்லது ஒரு நீர்வீழ்ச்சி வந்து தெரியும். ஸோ வீக் டேஸில் பார்த்தோம்னா இங்கெல்லாம் வந்து ஃபுல் கூட்டமாக இருக்கும். சண்டேஸ் எல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னம்னா கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கும். இதுதான் வந்து கொடிவேரி அணை இதோடைய பாலத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையாச்சு அப்படின்னம்னா இங்கே கூட்டம் வந்து நல்லா நிறைய வருவாங்க. ஸோ இதே வந்து ஒரு திங்கக்கிழமையிலிருந்து ஒரு ஃப்ரைடே வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நார்மலாக தான் கூட்டம் இருக்கும். ஸோ கூட்டம் இல்லாமல் குளிக்கணும் அப்படின்னம்னா வீக் டேஸில் நீங்கள் வரலாம். ம் இது கொடிவேரியில் இருக்கிற படகு இல்லம். ஸோ இங்கே பார்த்தோம்னா நிறையா பரிசல்கள் இருக்கும், நிறையா பரிசல்கள் இருக்கும். ஸோ பர் ஹெட்டு குறிப்பிட்ட ரேட்டு, அது சீசனுக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ சேஃபஸ்ட்டாக போயிட்டு வரலாம்.
அப்படியே நீ வச்சுட்டே இருந்தா ஏதோ ஒரு மூணு
பார்க்கிங் இருக்கிற மூணு கார் வெளியே வாங்க. பார்க்கிங் இருக்கிற பார்க்கிங் இருக்கிற கார் எல்லாம் நம்ம.
ஒரு மிதமான தண்ணி போயிட்டு இருக்குது. பவானி சேகர்ல தண்ணி நிறைய திறந்து விட்டாங்கன்னா இங்க வந்து கூட்டம் வந்து நிறைய இருக்கும்.